ஸோ என் பேர் preethisrinivasan. நான் கடந்த பதினோரு வருஷமா சோல் ஃப்ரீன்ற அறக்கட்டளை நடத்தி வந்துட்டு இருக்கேன். சோல் ஃப்ரீக்கு தமிழாக்கம் வந்து ஆத்ம விடுதலை. நம்ம ஆத்மா வந்து நம்ம உடலுக்குள்ள இருக்கு. அதுக்கு பல வித விதமான ஆசைகள், ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கும், கனவுகள் எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு நொடியில நடக்கிற ஒரு விபத்து, முதுகு தண்டுவடம் பாதிப்புனால பல பேர் வந்து வாழ்நாள் பூரா வீல் சேர்ல இருக்கிற மாதிரி வந்துடுறாங்க. எனக்கு அதை பத்தி தெரிய வரும்போது எனக்கு பதினெட்டு வயசுல விபத்து நடந்து நான் இப்படி ஆயிட்டேன். அப்போ எங்க ஃபேமிலி எல்லாருமே மனசுடைந்து போய் நான் யாரானு என்னை வந்து பார்த்தா கூட எனக்கு மூச்சு விட முடியாது, அந்த மாதிரி ஒரு பயத்துல இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் எங்க அப்பா இறந்து போய் நானே சம்பாதிக்கணும் என் குடும்பத்துக்காகன்னு ஒரு நிலைமை வந்தா கூட என்னை விட ரொம்ப மோசமா நிறைய பேர் இருக்காங்கன்னு தெரிய வந்தது. Because இந்த மாதிரி வீல் சேர்ல என்ன மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு பெண்கள் அவங்க ஃபேமிலியே அவங்கள வந்து நீ எல்லாம் தண்டசோறு, நீ ஏன் உயிரோட இருக்க, நீ எங்க மேல ஒரு பாரமா இருக்க, நீ எல்லாம் ஒரு கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பாய்சன் கொடுத்து சாகடிச்சிட்டாங்க. மூணு மாசத்துக்குள்ள ரெண்டு பெண்கள் அந்த மாதிரி இறந்து போனதும் எனக்கு தாங்கிக்கவே முடியல. அந்த மாதிரி என்ன மாதிரியும் உங்களை கிருத்திகா மாதிரியும் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் மரியாதையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். பெண்கள் ஒண்டி இல்லை, பல ஆண்களும் இதே தான் ஃபேஸ் பண்றாங்க. வறுமை கோட்டுக்கு வாழற அத்தனை முதுகு தண்டுவடம் பாதிப்பு இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாலு வயசு ஏன் பிறந்த குழந்தைக்கு ஆறு மாசம் கழிச்சு ஒரு சர்ஜரி பண்ணி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆயிடுறது. அந்த மாதிரி பல பேரு பல விதத்துல அடிபட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமே இல்லை. அந்த ஃபேமிலியே திண்டாடி போயிடுறது. அவங்களுக்கு வருமானமோ என்ன என்ன பண்ணணுன்ற விழிப்புணர்ச்சியே இல்லை. இந்த மாதிரி நாங்க இங்க சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டர் அப்படின்னு இந்தியாவின் முதல் முறையான ஒருங்கிணைந்த முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு பயிற்சி மையம் நடத்தி வந்திருக்கோம். கடந்த மூணு வருஷமா நடத்தி வந்திருக்கோம். இப்போ இருநூறுக்கும் மேற்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழே ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க இங்கேருந்து நல்ல ஒரு பட்டாம்பூச்சியா பறந்து போயிருக்காங்க. அதுல கிருத்திகா மேடமும் ஒருத்தாங்க. அவங்க இப்போ வந்து யூடியூப் மூலியமா நிறைய பேருக்கு விழிப்புணர்ச்சி வளர்த்துன்னு இருக்காங்க. ஸோ நீங்க கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் என்னோட சின்ன வேண்டுகோள், மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்கள நீங்க தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்களோட ஒரு ஃப்ரெண்டா இருங்க. இன்னொரு விஷயம் வந்து உங்கள யாரானும் உங்களுக்கு யாரானும் தெரியுமானா அவங்களுக்கு முதுகு தண்டுவடம் பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு எங்க போய் ரீஹாப் பண்ணணும், மறுவாழ்வு பயிற்சி எங்க பண்ணிக்கிறதுன்னு தெரியல, அவங்களால பணம் கொடுத்து போய் பண்ண முடியலன்னா Kiruthika மேடமையும் ரீச் பண்ணலாம், என்னையும் ரீச் பண்ணலாம். சோல் ஃப்ரீ உங்களுக்காக தான் இருக்குது. இந்த மாதிரி தண்டுவடம் பாதிப்பு இருக்கிறவங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு முற்றிலும் ஃப்ரீயாகவே நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம். So please reach out to us at triple nine four two eight double two double nine. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிருத்திகா. எனக்கு வந்து தண்டுவட பாதிச்சு பன்னெண்டு வருஷம் ஆகுது. நான் வந்து அடிப்பட்ட ஒரு ரெண்டு வருஷத்துலயே என்னடா வாழ்க்கை இது, அவ்வளவுதான், நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நானே மேடம் இப்ப சொன்ன நிலைமையில தான் பாய்சன் குடிக்கலான்ட்டு நான் வந்தேன். எதர்ச்சியா மேடத்தோட வீடியோவை பார்த்தம்போது தான் எனக்கு வந்து எப்படி அந்த ஒரு நிமிஷத்துல கரண்ட் சாக்கு அடிச்ச மாதிரி எனக்கு ஆனது. அதே நிமிஷம் மேடத்தோட வீடியோவை நான் பார்க்கும் பொழுது மேடம் இந்த நிலைமையில இருந்து பல பேத்துக்கு சேவை செஞ்சு இவங்கெல்லாம் இப்படி வாழும் பொழுது நம்மளால ஏன் வாழ முடியாது, என்னாலையும் வாழ முடியும் அப்படின்னு எனக்கு ரோல் மாடல் வந்து மேடம் தான். தன்னம்பிக்கை, எனக்கு இவ்வளோ தைரியம் எல்லாமே வந்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த மேடத்தை மேடத்தோட வீடியோவை பார்த்து இவங்க பேசின வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கு என் வாழ்க்கையில எனக்கு சொன்ன மாதிரியே இருந்துச்சு. இன்னைக்கு நான் இவ்வளோ தூரம், இன்னைக்கு நானே வந்து யார் கையும் ஏந்தாம இன்னைக்கு நாங்களே சொந்த காலில் நின்று உழைச்சி சம்பாதிக்கிறேன். நான் நானும் என்ன நான் வந்து பிகாம் தான் படிச்சிருக்கேன். ஆனா வேலைக்கெல்லாம் என்னால போக முடியல. ஆனா இருந்தாலும் வீட்லயே ஆடு மாடு கோழி இதெல்லாம் வச்சு நாங்க இன்னைக்கு மூணு பேரும் சந்தோஷமா வாழ்றோம்னா அதுக்கு preethisrinivasan madam தான் காரணம். அந்த நன்றியை வந்து என்னைக்குமே மறக்க மாட்டோம். எங்க மூணு பேர்த்தோட உயிர் வந்து இங்கதான் இருக்கு. அதனால நான் பிரீத்தி மேடத்துக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் மேடம். மேடம் இவங்க காலில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் மேடம்.
Thank you, thank you. நான் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்.
இல்ல மேடம், ஓவர் இல்ல.
நான் வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் தான். ஆனா அவங்களோட அந்த ஒரு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உழைப்புனால தான் அவங்க இங்க வந்திருக்காங்க. ஆஹ் நாங்க தரக்கூடிய அந்த சேவைகளை அவங்க உள்வாங்கி அவங்க அதை பயன்படுத்தி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வராங்கன்னா அதுதான் எனக்கு வெற்றி.
ரொம்ப நன்றி மேடம்.
ஸோ என் பேர் preethisrinivasan. நான் கடந்த பதினோரு வருஷமா சோல் ஃப்ரீன்ற அறக்கட்டளை நடத்தி வந்துட்டு இருக்கேன். சோல் ஃப்ரீக்கு தமிழாக்கம் வந்து ஆத்ம விடுதலை. நம்ம ஆத்மா வந்து நம்ம உடலுக்குள்ள இருக்கு. அதுக்கு பல வித விதமான ஆசைகள், ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கும், கனவுகள் எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு நொடியில நடக்கிற ஒரு விபத்து, முதுகு தண்டுவடம் பாதிப்புனால பல பேர் வந்து வாழ்நாள் பூரா வீல் சேர்ல இருக்கிற மாதிரி வந்துடுறாங்க. எனக்கு அதை பத்தி தெரிய வரும்போது எனக்கு பதினெட்டு வயசுல விபத்து நடந்து நான் இப்படி ஆயிட்டேன். அப்போ எங்க ஃபேமிலி எல்லாருமே மனசுடைந்து போய் நான் யாரானு என்னை வந்து பார்த்தா கூட எனக்கு மூச்சு விட முடியாது, அந்த மாதிரி ஒரு பயத்துல இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் எங்க அப்பா இறந்து போய் நானே சம்பாதிக்கணும் என் குடும்பத்துக்காகன்னு ஒரு நிலைமை வந்தா கூட என்னை விட ரொம்ப மோசமா நிறைய பேர் இருக்காங்கன்னு தெரிய வந்தது. Because இந்த மாதிரி வீல் சேர்ல என்ன மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு பெண்கள் அவங்க ஃபேமிலியே அவங்கள வந்து நீ எல்லாம் தண்டசோறு, நீ ஏன் உயிரோட இருக்க, நீ எங்க மேல ஒரு பாரமா இருக்க, நீ எல்லாம் ஒரு கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பாய்சன் கொடுத்து சாகடிச்சிட்டாங்க. மூணு மாசத்துக்குள்ள ரெண்டு பெண்கள் அந்த மாதிரி இறந்து போனதும் எனக்கு தாங்கிக்கவே முடியல. அந்த மாதிரி என்ன மாதிரியும் இவங்கள கிருத்திகா மாதிரியும் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் மரியாதையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும். பெண்கள் ஒண்டி இல்லை, பல ஆண்களும் இதே தான் ஃபேஸ் பண்றாங்க. வறுமை கோட்டுக்கு வாழற அத்தனை முதுகு தண்டுவடம் பாதிப்பு இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாலு வயசு ஏன் பிறந்த குழந்தைக்கு ஆறு மாசம் கழிச்சு ஒரு சர்ஜரி பண்ணி ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஆயிடுறது. அந்த மாதிரி பல பேரு பல விதத்துல அடிபட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமே இல்லை. அந்த ஃபேமிலியே திண்டாடி போயிடுறது. அவங்களுக்கு வருமானமோ என்ன என்ன பண்ணணுன்ற விழிப்புணர்ச்சியே இல்லை. இந்த மாதிரி நாங்க இங்க சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டர் அப்படின்னு இந்தியாவின் முதல் முறையான ஒருங்கிணைந்த முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு பயிற்சி மையம் நடத்தி வந்திருக்கோம். கடந்த மூணு வருஷமா நடத்தி வந்திருக்கோம். இப்போ இருநூறுக்கும் மேற்பட்ட வறுமை கோட்டுக்கு கீழே ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க இங்கேருந்து நல்ல ஒரு பட்டாம்பூச்சியா பறந்து போயிருக்காங்க. அதுல கிருத்திகா மேடமும் ஒருத்தாங்க. அவங்க இப்போ வந்து யூடியூப் மூலியமா நிறைய பேருக்கு விழிப்புணர்ச்சி வளர்த்துன்னு இருக்காங்க. ஸோ நீங்க கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் என்னோட சின்ன வேண்டுகோள், மாற்றுத்திறனாளியா இருக்கிறவங்கள நீங்க தயவு செஞ்சு அசிங்கப்படுத்தாதீங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க, அவங்களோட ஒரு ஃப்ரெண்டா இருங்க. இன்னொரு விஷயம் வந்து, உங்களை யாரானும் உங்களுக்கு யாரானும் தெரியுமானா அவங்களுக்கு முதுகு தண்டுவடம் பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு எங்க போய் ரீஹேப் பண்ணணும், மறுவாழ்வு பயிற்சி எங்க பண்ணிக்கிறதுன்னு தெரியல, அவங்களால பணம் கொடுத்து போய் பண்ண முடியலன்னா கிருத்திகா மேடமையும் ரீச் பண்ணலாம், என்னையும் ரீச் பண்ணலாம். சோல் ஃப்ரீ உங்களுக்காக தான் இருக்கு. இந்த மாதிரி தண்டுவடம் பாதிப்பு இருக்கிறவங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு முற்றிலும் ஃப்ரீயாகவே நாங்கள் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம். So please reach out to us at triple nine four two eight double two double nine. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிருத்திகா. எனக்கு வந்து தண்டுவட பாதிச்சு பன்னெண்டு வருஷம் ஆகுது. நான் வந்து அடிப்பட்ட ஒரு ரெண்டு வருஷத்துலயே என்னடா வாழ்க்கை இது, அவ்வளவுதான், நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நானே மேடம் இப்ப சொன்ன நிலைமையில தான் பாய்சன் குடிக்கலான்ட்டு நான் வந்தேன். எதர்ச்சியா மேடத்தோட வீடியோவை பார்த்தம்போது தான் எனக்கு வந்து எப்படி அந்த ஒரு நிமிஷத்துல கரண்ட் சாக்கு அடிச்ச மாதிரி எனக்கு ஆனது. அதே நிமிஷம் மேடத்தோட வீடியோவை நான் பார்க்கும் பொழுது மேடம் இந்த நிலைமையில இருந்து பல பேத்துக்கு சேவை செஞ்சு இவங்கெல்லாம் இப்படி வாழும் பொழுது நம்மளால ஏன் வாழ முடியாது, என்னாலையும் வாழ முடியும் அப்படின்னு எனக்கு ரோல் மாடல் வந்து மேடம் தான். இன்னைக்கு நானு, என் பாப்பா, எங்க வீட்டுக்காரர் மூணு பேரும் இன்னைக்கு நாங்க உயிரோட இருக்கிறோம்னா அதுக்கு வந்து preethisrinivasan madam தான் முழுக்க முழுக்க காரணம். எனக்கு இவ்வளோ தன்னம்பிக்கை, எனக்கு இவ்வளோ தைரியம் எல்லாமே வந்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேடத்தை மேடத்தோட வீடியோவை பார்த்து இவங்க பேசின வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கு என் வாழ்க்கையில எனக்கு சொன்ன மாதிரியே இருந்துச்சு. இன்னைக்கு நான் இவ்வளோ தூரம், இன்னைக்கு நானே வந்து யார் கையும் ஏந்தாம இன்னைக்கு நாங்களே சொந்த காலில் நின்று உழைச்சி சம்பாதிக்கிறேன். நான் நானும் என்ன நான் வந்து பிகாம் தான் படிச்சிருக்கேன். ஆனால் வேலைக்கெல்லாம் என்னால் போக முடியல. ஆனால் இருந்தாலும் வீட்லயே ஆடு மாடு கோழி இதெல்லாம் வச்சு நாங்கள் இன்னைக்கு மூணு பேரும் சந்தோஷமா வாழ்றோம்னா அதுக்கு preethisrinivasan madam தான் காரணம். சொல்லிக்கிறேன் மேடம். மேடம் இவங்களை நான் காலில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் மேடம்.
Thank you, thank you. இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவர்.
இல்லை மேடம், ஓவர் இல்லை.
நான் வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் தான். ஆனா அவங்களோட அந்த ஒரு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உழைப்புனாலதான் அவங்க இங்க வந்திருக்காங்க. ஆஹ் நாங்க தரக்கூடிய அந்த சேவைகளை அவங்க உள்வாங்கி அவங்க அதை பயன்படுத்தி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வராங்கன்னா அதுதான் எனக்கு வெற்றி.
ரொம்ப நன்றி மேடம்.